இந்த காணொளியில நாம பணத்தை எப்படி எண்ணுறது அப்படிங்கிற பயிற்சியை எடுத்துக்க போறோம். இங்க என்கிட்ட 6 நாணயங்கள் இருக்கு. ஆனா எல்லாமே அமெரிக்க நாணயங்களாச்சே. சரி, இதுலயும் ஒரு நன்மை இருக்கு. நாம அமெரிக்க நாணயங்களை எப்படி எண்றதுன்னு கத்துக்கலாம். இப்போ இந்த முதல் நாணயத்தை பாருங்களேன். இதுக்கு பேரு குவார்ட்டர், அப்படி இல்லைன்னா குவார்ட்டர் டாலர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது 25 சென்ட்டுகளை குறிக்குது. இப்போ இது அடுத்த குவார்ட்டர். இதையும் நாம 25 சென்ட்டுன்னு எழுதலாம். இப்போ இந்த மூணாவதை பார்க்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? அப்படி ஒண்ணு நீங்க ஏமாந்துட வேணாம். இது முதல் 2 நாணயங்களோட மறுபக்கம் தான். அதாவது இந்த குவார்ட்டர் நாணயத்தை திருப்பி வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படின்னா இதுவும் 25 சென்ட் தான் இல்லையா? அப்போ மொத்தமா இங்க 3 குவார்ட்டர்கள் இருக்கு. இப்போ இது எவ்வளவு அப்படின்னு எண்ணி பார்த்தோம் அப்படின்னா 25 கூட்டல் 25, இது ரெண்டும் சேர்ந்தா 50ன்னு ஆயிடும். அதோட ஒரு 25 கூட்ட நமக்கு 75 சென்ட்டுகள் கிடைக்குது. கூடுதல் தகவலா உங்களுக்கு ஒன்னு சொல்றேன் கேளுங்களேன். 100 சென்ட் சேர்ந்தாதான் $1. அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்கிறது $1க்கும் குறைவு தான் இல்லையா? பொறுங்க, இன்னும் நாம எண்ணி முடிக்கல. இப்போ இங்க இருக்கு இல்லையா, இது பேரு நிக்கல். ஒரு நிக்கலோட மதிப்பு 5 சென்ட்டுக்கு சமம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு நிக்கலும் இருக்கு. ஆனா பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? நாம நம்ம ஊர் நாணயத்தை பூவா தலையா போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது தலைப்பக்கம், இது பூ பக்கம், அவ்வளவுதான். அப்படி பார்த்தா இதுவும் 5 சென்ட்டுகள் தானே. இப்போ இந்த 2 நிக்கல் நாணயங்களையும் ஒன்னு சேர்த்தோம் அப்படின்னா அது 10 சென்ட்டுகளை குறிக்கும். அப்புறம் கடைசியா ஒரு பென்னி இருக்கு. அதாவது ஒரு பென்னி அப்படிங்கிறது இங்க ஒரு சென்ட்டை தான் குறிக்கும். ஞாபகம் வச்சுக்கங்க, 1 சென்ட். இது 5 சென்ட்ஸ், இது 1 சென்ட். இப்ப கூட்டணும் அப்படின்னா 75 கூட்டல் 10 கூட்டல் 1ஓட மதிப்பு என்ன? சரியா சொன்னீங்க. 75 கூட்டல் 10 85ன்னு ஆயிடும். 85ஓட 1 கூட்ட அது 86 அப்படின்ற விடைய கொடுக்கும். சரி, இப்ப நமக்கு 86 சென்ட்டுகள் விடையா கிடைச்சிருக்கு. இத இன்னுமே தெளிவா எண்ணணும் அப்படின்னா 25 கூட்டல் 25 50ன்னும், 50 கூட்டல் 25 75ன்னும் கிடைக்கும். நீங்களும் இதை கூட்டி பாருங்களேன்.
25 25 25 கூட்டல் 5 கூட்டல் 5 கூட்டல் 1. இப்போ நீங்க கூட்ட சுலபமா இருக்கும். இப்ப கூட்டலாமா? 5 கூட்டல் 5ங்கிறது 10ன்னும், 10 கூட்டல் 5ங்கிறது 15ன்னும், 15 கூட்டல் 5ங்கிறது 20ன்னும், 20 கூட்டல் 5ங்கிறது 25, அது கூட்டல் 1ங்கிறது 26. இதுல 2 பத்துகளும் ஒரு 6ம் இருக்கு இல்லையா? இந்த 2 பத்துகளை மேல எழுதலாம். இப்போ 2 கூட்டல் 2ங்கிறது 4, 4 கூட்டல் 2ங்கிறது 6, 6 கூட்டல் 2ங்கிறது 8. அப்படின்னா உங்களுக்கு 86 சென்ட்டுகள் கிடைச்சிருக்கு. அப்போ எப்படி கூட்டினாலும் 86 சென்ட்டுகள் தான் விடையா வந்திருக்கு. இப்போ நாம செஞ்ச எடுத்துக்காட்டை காட்டிலும் ஒரு படி மேல போய் இன்னும் கொஞ்சம் அதிகமான நாணயங்களை வச்சு எண்ணி பார்க்கலாமா? சரி, இங்க இப்போ என்ன இருக்குதுன்னா இங்க ஒரு குவார்ட்டர், அதாவது 25 சென்ட்டுகள் இருக்குது. அப்புறமா இது முன்ன சொன்ன எடுத்துக்காட்டுல இல்ல இல்லையா? இது 2 டைம்கள். ஒரு டைமோட மதிப்பு என்னன்னா அது 10 சென்ட்டுகளை குறிக்கும். அதாவது ஒரு டைம் 10 சென்ட்டுகளை குறிக்கும். நமக்கு 2 டைம்ஸ் இருக்குது. இது ஒவ்வொன்றும் 10 சென்ட்டுகளை தானே குறிக்கும். அப்புறமா இங்க 2 நிக்கல்ஸ் இருக்குது. இதை நாம முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா? ஒவ்வொன்னுத்துக்கும் 5 சென்ட்டுகள் இல்லையா? ஒவ்வொன்றும் 5 சென்ட்டுகளுக்கு சமம். இப்போ கடைசியா 4 பென்னிக்கள் இருக்குது. 1, 2, 3, 4. இத தனித்தனியா எழுதலாமா? 1 1 1 1. அப்படி இல்லைன்னா ஒரு பென்னி 1 சென்ட்டுக்கு சமம். அதனால இத மொத்தமா 4 சென்ட்டுகள்னு எழுதிடலாம். 1, 2, 3, 4. அப்படின்னா இது 4 சென்ட்டுகள். இப்போ இதை எல்லாத்தையும் கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 5 கூட்டல் 5ங்கிறது 10, 10 கூட்டல் 5ங்கிறது 15, 15 கூட்டல் 4ங்கிறது 19. 19 அப்படிங்கிறது ஒரு பத்தும் 9 ஒன்றுகளும் அப்படின்னு அர்த்தம். அதனால ஒரு பத்தை நாம 10ஆம் இடத்துலையும் 9 ஒன்றுகளோட இடத்துலையும் எழுதலாம். அடுத்ததா 1 கூட்டல் 2ங்கிறது 3, 3 கூட்டல் 1ங்கிறது 4, 4 கூட்டல் 1ங்கிறது 5. ஆக 5 பத்துகளும் 9 ஒன்றுகளும் கிடைச்சிருக்கு. அதாவது 59 சென்ட்டுகள். ஆனா ஒரு விஷயம் குழப்பமா இருக்குல்ல? அதாவது முதல்ல பார்த்த எடுத்துக்காட்டோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு நிறைய நாணயங்கள் இருந்தாலும் குறைஞ்ச மதிப்பு தான் கிடைச்சிருக்கு.
இதுல இருந்து அதிக நாணயங்களோட கூடுதல் எப்பவுமே அதிக பண மதிப்பை தர்றதில்ல அப்படிங்கிறது புரியுது. இங்க நமக்கு 4 பென்னிகள் கொடுக்கப்பட்டது மாதிரி முதல் எடுத்துக்காட்டுல நமக்கு 3 குவார்ட்டர்கள் இருந்துச்சு. அது ஒவ்வொன்றும் 25 சென்ட்டுகளுக்கு சமமாகவும் இருந்துச்சு. அதன் காரணமா தான் நமக்கு குறைவான நாணயங்களானாலும் அதிக பண மதிப்பு நமக்கு முதல் எடுத்துக்காட்டுல கிடைச்சது. இப்போ பணத்தை என்ற வித்தையை கத்துக்கிட்டீங்கல்ல, இது உங்க வாழ்க்கையோட எல்லா தருணங்கள்லையும் கை கொடுக்கும்.